ஒரு வயசான ஆளு கையில பேக் வச்சுக்கிட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்காரு. அவருக்கு ரொம்ப களைப்பா இருக்கு. அப்படியே நம்ம கார்ல தூங்கலாமா அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வெளியே ஒரு பறவை பறந்து போகுது. அது ரேவன் வகை பறவை. நம்ம நினைக்கிற மாதிரி அது ஒன்றும் சாதாரண பறவை கிடையாது. அந்த பறவையால உண்மையான உலகத்துல இருந்து கனவு உலகத்துக்கு டிராவல் பண்ண முடியும். அதே மாதிரிதான் கேலக்சிஸ் எல்லாம் கடந்து ஏதோ போர்ட்டல் மாதிரி அது கனவு உலகத்துக்குள்ள போகுது. கனவு உலகத்துடைய கதவு ஓபன் ஆகி அதுக்குள்ள அந்த பறவை பறந்து போகுது. நமக்கு வர நல்ல கனவா இருந்தாலும் சரி, கெட்ட கனவா இருந்தாலும் சரி, ரெண்டுமே இந்த இடத்துலதான் நடக்குது. ஒரு பெரிய அரண்மனை, அதுக்கு முன்னாடி பெரிய நதி இருக்கு. அதுல இருந்து ஒரு பிரிட்ஜ் அப்படியே மேல வருது. அந்த பிரிட்ஜ்ல மனுஷங்க நடந்து போறாங்க. இந்த மனுஷங்க எல்லாருமே ரியல் லைஃப்ல தூங்கிக்கிட்டு இருக்காங்க. கனவு மூலியமா அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. கார்ல போய்கிட்டு இருந்தார்ல பேக் வச்சுட்டு இருக்கிற ஒரு பெரியவர், அவரு கார்லயே தூங்கிட்டாரு. அதனால இந்த கனவு உலகத்துக்கு வந்திருக்காரு. அதோட நம்மளும் கனவுல வித்தியாசமான மிருகங்கள்லாம் பார்ப்போம். அந்த மிருகங்கள்லாம் இந்த கனவு உலகத்துலதான் இருக்குங்க. இந்த கனவு உலகத்துடைய அரசன், கடவுள், எப்படி வேணாலும் சொல்லலாம். அவரோட பேரு மார்பியஸ். நமக்கு வர நல்ல கனவு, கெட்ட கனவு எல்லாத்தையும் அவர் தான் உருவாக்குறாரு. அதை அவர் தான் கண்ட்ரோலும் பண்றாரு. ஒருவேளை அவர் கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா ரியல் உலகத்துல கனவு காண்டுகிட்டு இருக்கிற நம்மள அந்த கனவு அழிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி மார்பியஸ் உருவாக்குன ஒரு கெட்ட கனவு தான் கோரியந்தியன். நம்ம கனவுல நம்மள யாரோ கொலை பண்ற மாதிரியும் சீரியல் கில்லர் எல்லாம் நம்ம பார்ப்போம்ல, அதெல்லாம் கோரியந்தியன் பண்ற வேலை தான். இந்த கோரியந்தியன் எப்பவும் கண்ணாடியை போட்டுக்கிட்டு இருப்பாரு. கண்ணாடியை கழட்டி அவர் கண்ணை ஓபன் பண்ணா கரு விழிகளுக்கு பதிலா அதுல குட்டி குட்டி பல்லு இருக்கும். இந்த மாதிரி கோரியந்தியன்ன்ற ஒரு மோசமான கனவு அது கனவு உலகத்தை விட்டுட்டு உண்மையான உலகத்துக்கு போய் அங்க இருக்கிற அப்பாவி மக்களை சாகடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் மார்பியஸுக்கு தெரிய வந்து நான் அவனை பிடிச்சி திரும்பவும் கனவு உலகத்துக்கே கொண்டு வரேன்னு கனவு உலகத்துல இருந்து உண்மையான உலகத்துக்கு போக ரெடி ஆகுறாரு. அப்பதான் லூசின்ற ஒரு பொண்ணு வரா. அவ ஒரு நல்ல கனவு. அதோட இந்த கனவு உலகத்துல பெரிய லைப்ரரிய பாத்துக்கிற ஒரு லைப்ரரியனும் அந்த பொண்ணு தான். மார்பியஸ் நீங்க திரும்ப வந்துருவீங்களான்னு ஒரு மாதிரி கொஸ்டின் மார்க்கோட கேட்கும் பொழுது ஏன் அப்படி கேக்குற? அதுக்கு லூசியும் தெரியல எனக்கு தோணுதுன்னு சொல்றாங்க. சோ மார்பியஸும் அவர் கையில ஒரு பை இருக்கு, அதுக்குள்ள சாண்ட் இருக்கு, அதை யூஸ் பண்ணி உண்மையான உலகத்துக்கு போறாரு. கரெக்டா இதே டைம்ல தான் உண்மையான உலகத்துல கார்ல போய்கிட்டு இருக்கும்போது தூங்குனார்ல ஒருத்தர், அவரு முழிக்கிறாரு. சோ கனவு உலகத்துல இருந்து ரியல் உலகத்துக்கு அவரும் வந்துட்டாரு. ஆனா இந்த மாதிரி நம்ம கனவு உலகத்துக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு மனுஷங்களான யாருக்கும் தெரியாது. ஜஸ்ட் அது ஒரு கனவு, அவ்வளவுதான். சோ தூக்கத்துல இருந்து முழிச்சுக்கிட்டே இந்த பெரியவரும் அப்படியே எழுந்து ஒரு பெரிய வீட்டுக்கு போறாரு. ஆக்சுவலா பூமியில இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. தாத்தா இருக்கிற இடம் இங்கிலாந்து. அந்த பெரிய வீட்டுடைய காலிங் பெல் அடிக்கிறாரு. ஒரு பொடி பையன் கதவை ஓபன் பண்றான். யார் வேணும்? நான் வந்து டாக்டர் ஜான், ராயல் மியூசியத்துல இருந்து வரேன். நீங்க மேகஸ பார்க்க வந்திருக்கீங்களா? இல்ல இல்ல தம்பி, நான் மிஸ்டர் ரோட்ரிக்கை பார்க்க வந்திருக்கேன். உடனே அந்த குட்டி பையனும் அது என்னோட அப்பா தான், அவருக்கு மேகஸ்ன்னு கூப்பிட்டாதான் பிடிக்கும். மேகஸ்னா என்ன அர்த்தம் தெரியல, மந்திரவாதின்னு சொல்றான். சரி சரி நான் மந்திரவாதினே கூப்பிடுறேன்னு அந்த பெரியவரும் உள்ள போறாரு. வீட்டை பார்த்தா அவ்வளவு பெருசா இருக்கு. உள்ள டிஃப்ரெண்டா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இந்த பெரியவரை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கிற அந்த குட்டி பையனோட பேரு அலெக்ஸ். ஒருவேளை அந்த பெரியவர் அந்த மந்திரவாதியை பாக்குறாரு. பரவாயில்லையே, நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி வந்திருக்கீங்க, ஏ அலெக்ஸ், உனக்கு என்ன இங்க வேலை, ஒழுங்கா போய் டீ போட்டு கொண்டு வான்னு அலெக்ஸ வேலை வாங்குறாரு இந்த மந்திரவாதி. உடனே அந்த பெரியவரும், நான் மியூசியம்ல இருக்கும்போது நீங்க என்கிட்ட வந்து பேசுனீங்க, அப்ப என்னால எந்த முடிவும் எடுக்க முடியல. ஆனா இப்ப எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது, என்னோட பையன் இறந்து போயிட்டான். ஓ I'm sorry, பாத்தீங்களா இப்ப நீங்களும் நானும் ஒரே நிலைமைக்கு வந்துட்டோம், என்னோட பையனும் இறந்து போயிட்டான். உடனே அந்த பெரியவரும் டீ கொண்டு வந்த அந்த அலெக்ஸை பார்த்துட்டு, உங்களுக்கு ஒரு பையன் தான் நினைச்சேன், இந்த பொடியன் யாருன்னு கேட்கும் பொழுது இவன்லாம் பிறந்து என்ன பிரயோஜனம், என்னோட பெரிய பையன் தான் எனக்கு சந்தோஷம், அவனை தான் நான் திரும்ப உயிரோட கொண்டு வர போறேன்னு சொல்றாரு. உடனே இந்த பெரியவரும் அவர் கொண்டு வந்த பேக்ல இருந்து ஒரு புக் எடுக்கிறாரு. அந்த மியூசியத்துல இருந்து தான் அந்த புக்கை கொண்டு வந்திருக்காரு. மிஸ்டர் ரோட்ரிக், அதாவது மந்திரவாதி அவர்களே, இந்த புக்கை நான் உங்ககிட்ட கொடுத்தா உங்களால கண்டிப்பா என் பையனையும் உயிரோட கொண்டு வர முடியுமா? இப்பதான் அந்த மந்திரவாதி ஒரு பிளானையே சொல்றாரு. இந்த புக்ல இருக்கிற சில மந்திரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரங்களை யூஸ் பண்ணி நம்ம மரணத்துடைய கடவுளை ட்ராப் பண்ண போறோம். இறந்து போன நம்ம பசங்களை திரும்ப உயிரோட கொண்டு வரணும்னு அந்த மரணத்துடைய கடவுளை நம்ம ஃபோர்ஸ் பண்ணலாம், கண்டிப்பா அது கொடுக்கணும்னு இவரு சொல்றாரு. அன்னைக்கு நைட்டே இந்த புக்கை வச்சு ரிச்சுவல்ஸ் ஆரம்பிக்கிறாங்க, மரணத்துடைய கடவுளை ட்ராப் பண்ணலான்னு. கரெக்டா இந்த நேரத்துல ஜெர்மனில இந்த கோரியந்தியன்ன்ற கெட்ட கனவு உண்மையான உலகத்துக்கு வந்து அங்க இருக்கிற மக்களுடைய கண்ணை நோண்டிக்கிட்டு இருக்கு. அப்பதான் அங்க கனவுகளுடைய கடவுள் மார்பியஸ் வராரு. நீ இந்த உலகத்துல இருக்க வேண்டிய ஆள் கிடையாது, நம்மளோட உலகம் கனவு உலகத்துக்கு வான்னு கூப்பிடுறாரு. ஆனா மார்பியஸ், எதுக்காக என்ன நீங்க உருவாக்குனீங்க? மனுஷங்களை பயம்படுத்தணுன்றதுக்காக தான். கனவுக்குள்ளேயே பண்ணி பண்ணி எனக்கு போர் அடிச்சிருச்சு. இந்த உலகத்துல நம்மளை தடுக்க யாரும் கிடையாது, ஏன் இஷ்டத்துக்கு எத்தனை பேர் கண்ணை வேணாலும் நான் நோண்டுவேன்னு கோரியந்தியன் சொல்லும் பொழுது அதுக்கு நான் விட்டாதானு கோரியந்தியனை மார்பியஸ் அழிக்கலான்னு ட்ரை பண்றாரு. கோரியந்தியனும் அப்படியே கீழே முட்டி போட்டு பிளீஸ் என்ன விட்டுருங்க மார்பியஸ், இதுக்கப்புறம் நான் பண்ண மாட்டேன்னு கெஞ்சுறாரு. ஆனா மார்பியஸ் விடுற மாதிரி இல்ல. பவரை யூஸ் பண்ணி கோரியந்தியனை மொத்தமா மணலா மாத்தி அவரோட மணல் பையில அடைக்கலான்னு ட்ரை பண்ணும்போதுதான் திடீர்னு மார்பியஸோட உடம்பு என்னமோ பண்ணுது. அங்கிருந்து அவரு டெலிபோர்ட் ஆகி எங்க அந்த மந்திரவாதி மந்திரத்தை போட்டுக்கிட்டு இருக்காருல்ல, மரணத்துடைய கடவுளை தான் அவரு ட்ராப் பண்ணணும்னு நினைச்சாரு. ஆனா அதுல கனவுகளுடைய கடவுளான மார்பியஸ் வந்து மாட்டிக்கிறாரு. ஒரு மந்திர சக்கரம் இருக்கு, அதுக்குள்ளதான் மார்பியஸ் மாட்டிக்கிட்டு இருக்காரு. ஏ அலெக்ஸ் இங்க வா, இந்த சக்கரம் அழியக்கூடாது, அப்படியே மெதுவா அவங்ககிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுன்னு சொல்ல அந்த குட்டி பையன் அலெக்ஸும் எடுக்கிறான். மார்பியஸ் கிட்ட இருந்த அந்த மணல் பை, அதுக்குள்ள மணலும் இருக்கு, அதை எடுத்துக்கிறாங்க. அப்புறம் மார்பியஸ் கழுத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிற ரெட் கலர்ல ஒரு ரூபி, அதையும் எடுத்துக்கிறாங்க. இன்னும் வேற என்னென்ன வச்சிருக்கானோன்னு மந்திரவாதி மார்பியஸ் உடைய துணியை எடுத்து பார்க்கும்போதுதான் டக்குன்னு அங்க ஒரு பறவை அப்படியே பறக்குது. இந்த வீட்டை விட்டும் அது வெளியே போயிடுது. என்ன இந்த மரணத்துடைய கடவுள் காக்காவெல்லாம் வச்சிருக்கேன்னு இவங்க மொத்தமா துணியை உருவிட்டு பிறந்த மேனியா படுக்க வச்சிடுறாங்க. ஆனா கனவுகளுடைய கடவுளான மார்பியஸ் கிட்ட ஒன்னே ஒண்ணு இருக்கு, அவர் தலையில மாட்டிக்கிட்டு இருக்கிற அந்த கிரீடம். அதையும் அந்த மந்திரவாதி எடுத்துக்கிட்டு மயக்கத்துல இருந்து இந்த கடவுள் எழுந்ததுக்கு அப்புறம் நம்ம பசங்களை திரும்ப கொண்டு வர சொல்லலான்னு எல்லா பொருளையும் எடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க. இப்பதான் எனக்கே புரியுது ஏன் நம்ம பூமியில கடவுள் யாரும் வரலன்னு. வந்தா துணி அவுத்து எல்லாத்தையும் புடிங்கிட்டு விட்டுருவாங்களே மார்பியஸ் மாதிரி. I think அதனாலதான் கடவுள் யாரும் பூமி பக்கம் வரதே இல்லை போல. எங்க அந்த மந்திரவாதிக்கு ரொம்ப ஹாப்பி, ஏன்னா ஒரு கடவுளையே நம்ம அடைச்சு வச்சுட்டோன்னு. ஆனா இதனால பூமியிலையும் கனவு உலகத்திலையும் எவ்வளவு ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு இவங்களுக்கு தெரியாது. ஒரு பொண்ணு தூங்கிக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணோட பேரு யூனிட்டி. அவங்க அப்பா வந்து சீக்கிரம் எழுந்துரு, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு எழுப்புறாரு. ஆனா அந்த பொண்ணு எழுந்துக்கவே இல்லை. உடனே அவரோட ஒய்ஃப் வராங்க. நம்ம பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது சீக்கிரம் டாக்டருக்கு கால் பண்ணுன்னு சொல்ல இவங்களும் டாக்டருக்கு கால் பண்ணிக்கிட்டே ஜன்னல் வழியா வெளியே பார்த்தா இந்த யூனிட்டின்ற பொண்ணு மாதிரியே லட்சக்கணக்கான மக்கள் நைட்டு தூங்கிக்கிட்டு இருந்தவங்க தூக்கத்துல இருந்து எழுந்துக்கவே இல்லை. அவங்க எல்லாருக்கும் உயிர் இருக்கு, ஆனா தூங்கிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான் அப்படின்னு தெரியாம அந்த மந்திரவாதி அவர் வீட்டுல இருக்கும் பொழுது வெளியே அவரை யாரோ கூப்பிடுற மாதிரி சவுண்ட் கேக்குது. வெளியே போய் பார்த்தா யாரையும் காணோம். பார்த்தா வீட்டுக்குள்ள ஒரு ஆள் போறாரு. ஏய் யார் அது உள்ள போறதுன்னு மந்திரவாதியும் உள்ள வரும்பொழுதுதான் அது கோரியந்தியன் தான். ஹாய் ரோட்ரிக், I'm sorry, உனக்கு மந்திரவாதின்னு கூப்பிட்டாதான் ரொம்ப பிடிக்கும்ல, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணதான் வந்திருக்கேன் மந்திரவாதின்னு கோரியந்தியனும் பேச ஆரம்பிக்கிறாரு. உன்னை பொறுத்த வரைக்கும் மரணத்துடைய கடவுள் அதுகிட்டதான் எல்லா சக்தியும் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அவங்க மொத்தமா ஏழு பேர் இருக்காங்க. அதுல மொத ஆளு டெத், மரணத்துடைய கடவுள், டெஸ்டினி விதியுடைய கடவுள், டெஸ்ட்ரக்ஷன் அழிவுடைய கடவுள், டிசையர் ஆசைகளுடைய கடவுள், டெஸ்பயர் விரக்தியோட கடவுள், டெலிரியம் குழப்பம் பிரமையோட கடவுள். அண்ட் நீ இப்ப பிடிச்சு வச்சிருக்கியே அவன் தான் ட்ரீம் கனவுகளுடைய கடவுள்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அந்த மந்திரவாதி செம்ம கடுப்பாகிறாரு. எனது கனவுகளோட கடவுளா, அவனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன், அவன் வேஸ்ட்னு சொல்லும் பொழுது நீ நினைக்கிறத விட மார்பியஸ் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல், அவனோட பொருள்லாம் உன்கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியும், அந்த பொருளை வச்சு உன்னோட வாழ்நாள உன்னால அதிகமாக்க முடியும், மத்தவங்கள உன்னால வசியம் பண்ண முடியும். இன்னொரு விஷயம், மார்பியஸ் அந்த சக்கரத்தை விட்டு வெளியே வரக்கூடாது, வந்தானா அவ்வளவுதான் உன் கதை முடிஞ்சிடும். அதனால மார்பியஸ ஒரு கண்ணாடிக்குள்ள அடைச்சு வைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் அந்த மந்திர சக்கரம் அழிஞ்சிடவே கூடாது. முக்கியமா உன் ஆளுங்க மார்பியஸ் பக்கத்துல இருக்கும் பொழுது தூங்கக்கூடாது. அப்படி தூங்கினா அந்த கனவுக்குள்ள மார்பியஸ் வந்து தப்பிக்கிற வேலையை ஆரம்பிச்சிருவான். அதுக்காகவே சில மாத்திரைகள்லாம் இருக்கு. யாரு டியூட்டிக்கு வராங்களோ அவங்களுக்கு அந்த மாத்திரையை கொடு, தூங்காம காவல் காத்துக்கிட்டே இருக்கணும். இப்படி பேசிக்கிட்டே அப்படியே வெளியே வரும்போதுதான் கோரந்தியனும் நம்மள யாரோ வாட்ச் பண்ற மாதிரியே உனக்கு தோணுதுல இல்லையா? அப்படிலாம் எனக்கு தோணல, இங்க யாருமே இல்லையே. உடனே இந்த கோரந்தியன் கீழே இருக்கிற கல்லை எடுத்து அங்க இருக்கிற மரத்துல அடிக்கும் பொழுது அங்க ஒரு பறவை பறந்து போகுது. யோ காக்காவை போயிட்டு அடிக்கிற, அது எப்படி நம்மள வாட்ச் பண்ணும்? அது ஒன்னும் சாதாரண காக்கா கிடையாது, அதோட பேரு ஜெசமே, மார்பியஸோடைய பறவை தான் அது. மார்பியஸை காப்பாத்தா அது என்ன வேணாலும் பண்ணும், அதனால உங்க கண்ணு அது மேல இருக்கட்டும்னு சொல்றாரு. உடனே அந்த மந்திரவாதியும் கோரிந்தியனை பார்த்து, சரி அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்காக நீ எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு கேட்கும் பொழுது, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணல, எனக்கு நான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டேன். அவன் மட்டும் வெளியே வந்தானா உனக்கு மட்டும் ப்ராப்ளம் கிடையாது, எனக்கும் ப்ராப்ளம் தான். அதனால மார்பியஸை இங்கேயே நீ அடைச்சு வைன்னு சொல்லிட்டு கோரிந்தியன் அங்கிருந்து போயிடுறாரு. இப்படி இந்த விஷயத்தெல்லாம் சின்ன பையனா இருக்கிற அலெக்ஸும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கான். எங்க அந்த மந்திரவாதியும் ஸ்ட்ரைட்டா மார்பியஸ் கிட்ட வந்து, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ தான் கனவுகளுடைய கடவுள். ஆக்சுவலா நான் உன்னை பிடிக்கணுன்றதுக்காக இதை பண்ணல, மரணத்துடைய கடவுளை பிடிச்சு இறந்து போன என் பையனை திரும்ப உயிரோட கொண்டு வரலாம்னு நினைச்சேன். ஆனா நீ வந்து மாட்டிக்கிட்ட, உன்னால என் பையனை திரும்ப உயிரோட கொண்டு வர முடியுமான்னு கேட்கும் பொழுது மார்பியஸ் கம்முனே இருக்காரு. உன்னால முடியாதுல்ல, உன்னால முடியும்னா மரணத்துக்குன்னு தனியா இன்னொரு கடவுள் எதுக்கு? சரி அதை விடு, உன்னால வேற என்ன கொடுக்க முடியும்? சாகா வரத்தை கொடுப்பியா? பெரிய பணக்காரனை ஆக்குவியா? இந்த வரங்களெல்லாம் எனக்கு கொடுத்தனா உன் பொருளை உன்கிட்டயே கொடுத்து உன்னை நான் ரிலீஸ் பண்றேன், இல்லைன்னா நீ இங்கே தான் மாட்டிக்கிட்டு இருக்கணும், நான் எல்லாத்தையும் அனுபவிப்பேன்னு சொல்றாரு. இப்படி அந்த மந்திரவாதி என்ன பேசினாலும் மார்பியஸ் எதுவும் பேசாம அமைதியாவே இருக்காரு. அப்புறம் அந்த மந்திரவாதி போனதுக்கு அப்புறம் அலெக்ஸ் என்ற அந்த பையன் மட்டும் நிக்கிறான். மார்பியஸ் அப்படியே முறைச்சு பார்க்க பயத்துல கை கால்லாம் நடுங்கி போய் அலெக்ஸ் ஓடி வந்துடுறான். சோ இப்படியே அந்த மந்திரவாதி தினமும் வந்து எனக்கு வரத்தை கொடு கொடுன்னு கேட்க மார்பியஸும் எதுவும் பேசாமலே இருந்து பத்து வருஷங்கள் கடந்து போகுது. மார்பியஸோட பொருள்லாம் இந்த மந்திரவாதி கிட்ட இருக்கிறதுனால அந்த மந்திரவாதியும் அவரோட ஆளுங்களும் அப்படியே இளமையாவும் அவங்களுக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. எங்க தம்மா துண்டு இருந்த அலெக்ஸும் நல்லா வளர்ந்துட்டாப்ல.
ஒரு நாள் மார்பியஸை பாத்துக்க வேண்டிய மார்னிங் ஷிஃப்ட் ஆளுங்க இன்னும் வந்து சேரல. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அங்க இருக்கிறவங்க. உடனே இந்த அலெக்ஸும் மார்னிங் ஷிஃப்ட் ஆளுங்க வர வரைக்கும் நான் போயிட்டு அந்த மார்பியஸை பாத்துக்கிட்டுமான்னு அலெக்ஸ் கீழே போயிட்டு மார்பியஸ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இந்த பத்து வருஷமா பேசாத மார்பியஸ் இப்பவும் அப்படியே கம்முன்னு பேசாம தான் இருக்காரு. நீ எதுக்காக இதுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்க? பேசாம எங்க அப்பா சொல்ற மாதிரி எங்க அண்ணனை உயிரோட கொண்டு வந்துட்டேன்னா அவர் விட்டுற போறாரு, இல்ல அவருக்கு தேவையான ஏதாவது ஒரு வரத்தை கூடன்னு கேட்கும் பொழுது மார்பியஸ் அப்படியே முறைச்சு பாக்குறாரு. எங்க பாரு, என்ன அப்படிலாம் முறைக்காத, என்னால மட்டும் உன்னை வெளியே விட முடிஞ்சதுன்னா கண்டிப்பா நான் வெளியே விடுவேன்னு அந்த அலெக்ஸ் சொல்லும் பொழுது டக்குன்னு அங்க மந்திரவாதி வந்துடுறாரு. நான் போடுற சோத்தைய தின்னுகிட்டு என்னைய சாகடிக்க பிளான் பண்றியான்னு அலெக்ஸ புடிச்சு செம்ம அடி அடிக்கிறாரு. அப்பதான் விண்டோ கிட்ட ஒரு காக்கா பறந்து வருது. அதை இந்த மந்திரவாதி பார்த்த உடனே ஆ இது ஒண்ணு, இன்னைக்கு உன்னை போட்டு தள்ளாம விட மாட்டேன்னு கையில கன் எடுக்கிறாரு. இந்த மந்திரவாதி புதுசா மேரேஜ் வேற பண்ணிருக்காரு. அந்த ஒய்ஃபும் அங்க வராங்க. என்ன சவுண்டு? அது அந்த ஜெசிமி தான். பத்து வருஷமா நான் அதை சாகடிக்க ட்ரை பண்றேன், என்னால முடியலன்னு சொல்லும் பொழுது எங்க அலெக்ஸும் அப்பா எனக்கு தெரிஞ்ச அது அந்த காக்கா கிடையாது, இது வேற ஒரு பறவை. கடுப்புல அந்த மந்திரவாதி அலெக்ஸ சொல்ற மாதிரியே வந்து இப்ப சொல்லு, அது அந்த பறவையா இல்ல வேற பறவையா? இல்ல இல்லப்பா அது அந்த ஜெசிமி தான். அதை சாகடிக்கணுமா சாகடிக்க கூடாதா? கண்டிப்பா சாகடிக்கணும்பா, இந்த கண்ணை புடி, போயிட்டு எனக்காக அதை போட்டு தள்ளிட்டு வான்னு சொல்லி அனுப்புறாரு. அலெக்ஸும் கையில கன் எடுத்துக்கிட்டு அந்த ஜெசிமின்ற பறவையை காலி பண்ணலான்னு போகும்பொழுது அந்த பறவை யாரு கண்ணுக்கும் தெரியாம வீட்டுக்குள்ள புகுந்துருது. அங்க அந்த மந்திரவாதி கண்ணுல படக்கூடாதுன்னு இது அழகா அப்படியே சிலையா நின்னு அதுக்கப்புறமா வத்தி குச்சியை எடுத்துக்கிட்டு அதை பத்த வச்சு வீட்டுல இருக்கிற பொருளை எரிக்க ஆரம்பிக்குது. எல்லாரும் இந்த பரபரப்புல இருக்கும் பொழுது ஜெசிமி அழகா மார்பியஸ் பக்கத்துல போயிட்டு மார்பியஸை சுத்தி இருக்கிற கண்ணாடியை குத்தி உடைக்க ட்ரை பண்ணுது. மார்பியஸும் என்னை காப்பாத்தணுன்றதுக்காக இவ்வளவு போராடுறியேன்னு அந்த பறவை அப்படியே பக்கத்துல வந்து பாக்குறாரு. டக்குன்னு அந்த பறவை வெடிச்சு செதறி அப்படியே ரத்தமா கொட்டுது. என்னன்னு மார்பியஸ் திரும்பி பார்க்கும்போதுதான் அது அந்த அலெக்ஸ்ன்ற பையன், அவன் தான் ஷூட் பண்ணிருக்கான். மந்திரவாதி அந்த கண்ணை பிடிங்கிட்டு கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா கண்ணாடியை உடைச்சிருப்படா, போயிட்டு அந்த பறவையை கிளீன் பண்ணுன்னு சொல்றாரு. அலெக்ஸும் இறந்து போன மார்பியஸோடைய அந்த ஜெசமின்ற பறவையை எடுத்து கிளீன் பண்றாரு. மார்பியஸ்க்கு அவ்வளவு கோவம் வருது இந்த அலெக்ஸ் மேல. எங்க பூமியில ப்ராப்ளம் ரொம்ப மோசமாகுது. சில பேரால தூங்கவே முடியல, முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. சில பேர் தூங்குனவங்க எழுந்துக்கவே இல்ல. எங்க அலெக்ஸும் வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை மாதிரி சவுண்ட் கேட்டு உள்ள போனா அங்க கோவமா மந்திரவாதி அப்பா வராரு. இந்த அலெக்ஸ் அப்படியே ஒளிஞ்சுக்கிறாரு. அப்பா போனதுக்கு அப்புறமா மெதுவா உள்ள போயிட்டு என்ன ப்ராப்ளம்னு பார்த்தா மந்திரவாதியுடைய புது ஒய்ஃப் அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. அதாவது அலெக்ஸோடைய அம்மா என்னாச்சு அழுவுறீங்கன்னு கேட்கும் பொழுது நான் வந்து பிரெக்னெண்டா இருக்கேன், குழந்தை பிறக்க போகுது, இது சந்தோஷமான விஷயமாச்சே, ஏன் அழுகுறீங்க? உங்க அப்பாவுக்கு இந்த குழந்தை வேணாமா அழிக்க சொல்றாரு. அலெக்ஸ் அப்படியே சோகமா அம்மா பக்கத்துல வரும்பொழுது நீ ஒன்னும் கவலைப்படாத அலெக்ஸ், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இவங்க ஏதோ ஒரு பிளான போடுறாங்க. நைட் டைம் ஆகுது. இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் ஆட்டையை போட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. எங்க அந்த மந்திரவாதிக்கும் தெரிய வருது, என்னது எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாளா, அந்த ரூபி கிரீடம் சாண்ட் பைய எல்லாமே வா. என்ன பண்றதுன்னு தெரியாம நேரா மார்பியஸை போய் பார்த்து என் கூட இருந்தவ எல்லாத்தையும் கொண்டு போயிட்டா, நான் உன்னை ரிலீஸ் பண்றேன், நீ போயிட்டு அவகிட்ட இருக்கிற உன் பொருளை வாங்கிக்கலாம், ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு சாகா வரத்தை கொடுத்துட்டு போன்னு சொல்ல மார்பியஸ் பேசாம கம்முன்னு இருக்காரு. கடுப்புல அந்த மந்திரவாதியும் கத்த அங்க அலெக்ஸும் வந்து அப்பா அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்ல, யார பாத்துற அப்பான்னு சொல்ற, நீலாம் எனக்கு பிறக்கவே இல்லைன்னு போட்டு அலெக்ஸ் அடிக்கிறாரு. என்னோட மொத பையன் ரேண்டல் மட்டும் உயிரோட இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் தெரியுமா, எப்படி இருந்திருக்குமா, என்னை விட அவன் மோசமா உங்களை வெறுத்திருப்பான் அப்படின்னு அலெக்ஸும் கடுப்பாகி மந்திரவாதியை தள்ளி விட மந்திரவாதியோட தலை அந்த கண்ணாடியில இடிச்சு மண்டை உடைஞ்சு அவர் அங்கேயே இறந்தே போறாரு. ஆக்சுவலா அலெக்ஸ் தள்ளி விட்டதுனாலதான் அவர் இறந்து போகல. இவ்வளவு நாள் கனவுகளுடைய கடவுளான மார்பியஸோட பொருள் இவர்கிட்ட இருந்ததுனால லக்கியா இருந்தாரு. இப்ப அந்த பொருள் அவரை விட்டு போயிடுச்சு. பாருங்க எவ்வளவு அன்லக்கி, மண்டையில அடி வாங்கி இறந்து போயிட்டாரு. இப்ப இந்த இடத்துக்கே ஓனர் வந்து அலெக்ஸ் தான். அலெக்ஸ் நினைச்சா இப்ப மார்பியஸை ரிலீஸ் பண்ண முடியும். உடனே அந்த மார்பியஸும் அப்படியே எழுந்து நின்னு என்ன ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பாக்குறாரு. அலெக்ஸும் ரிலீஸ் பண்ற மாதிரியே போயிட்டு நான் கொஞ்சம் யோசிக்கணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. ஆனா யோசிக்கிறாரு யோசிக்கிறாரு, இப்படியே பத்து மாசத்துக்கு மேல ஆயிடுது. இங்க மார்பியஸோட பொருளெல்லாம் எடுத்துட்டு வந்த அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அது ஒரு ஆண் குழந்தை. அந்த குழந்தைக்கு ஜானின்னு பேர் வைக்கிறாங்க. மார்பியஸோட அந்த ரெட் கலர் ரூபிலாம் அவங்க கழுத்துல தான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்க அலெக்ஸும் இவ்வளவு மாசம் கழிச்சு இப்பதான் மார்பியஸை போய் மீட் பண்ணி நான் உன்னை ரிலீஸ் பண்றேன், ஆனா அதுக்கு பதில் எங்களை நீ கொல்லக்கூடாது, ப்ராமிஸ் பண்ணுன்னு கேட்கும் பொழுது மார்பியஸும் ப்ராமிஸ பண்ணிட்டு வெளியே வந்திருக்கலாம். ஏன்னா அலெக்ஸ் வந்து இந்த மாதிரி வரத்தெல்லாம் கேட்கல. ஆனா இருந்தாலும் மார்பியஸ் ப்ராமிஸ பண்ணாம அமைதியாவே இருக்காரு. ஏன்னா அவரு ஆசை ஆசையா வளர்த்த அந்த ஜெசமின்ற பறவையை கொன்னது இந்த அலெக்ஸ் தான். அதுக்காகவே உன்னை நான் பழி வாங்குவேன், என்ன ஆனாலும் சரி நான் வெளியே வந்து உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்ற கோவத்துல அவர் இருக்காரு. இப்படியே பல வருஷங்கள் போகுது. அலெக்ஸ் கிழவனாவே ஆயிட்டான். எங்க அப்பன மாதிரி நான் என்ன வரத்தைய கேட்டேன், உன்னை நான் ரிலீஸ் பண்ணணும்னு தான் ஆசைப்படுறேன், ஆனா என்ன எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லி நான் விட்டுறேன்னு கெஞ்சிக்கிட்டே இருக்காரு. ஆனா நம்ம ஆளு பேசவே இல்லை. அவ்வளவுதான் மார்பியஸ், இதோட நான் உன்னை பார்க்க வரமாட்டேன்னு அலெக்ஸ் அங்க இருந்து அப்படியே போகும் பொழுது மார்பியஸை சுத்தி இருக்கிற அந்த மந்திர சக்கரத்தை அலெக்ஸோடைய வீல் சேர் அழைச்சு விட்டுடுது. அலெக்ஸோட ஆள் ஒருத்தர் அதை பாத்துறாரு. ஆனா எதுவும் சொல்லாம அங்கிருந்து போய்கிட்டே இருக்காரு. இது மூலியமா மார்பியஸோட பவர் வந்து அந்த சக்கரத்துக்கு வெளியே போகும். அவரால மத்தவங்க கனவுக்குள்ள போக முடியும். மார்பியஸ் இருக்கிற இடத்துல ரெண்டு காவல்காரங்க இருக்காங்க. அதுல ஒருத்தர் இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு லீவ் கிடைக்க போகுது, ஜாலியா நான் பீச்ல போயிட்டு என்ஜாய் பண்ண போறேன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. மார்பியஸும் அவரோட பவரை யூஸ் பண்ணி அந்த ஆளுக்கு தூக்கத்தை வர வச்சு கனவுல அந்த ஆளு ஜாலியா பீச்ல இருக்கிற மாதிரி தோணுது. அந்த கனவுக்குள்ள மார்பியஸ் போறாரு. கீழ இருந்து மண்ணை எடுக்கிறாரு. இதை பார்த்து அந்த ஆளும் கன்னால மார்பியஸை ஷூட் பண்ண ட்ரை பண்ண, ஆனா உண்மை என்னன்னா இந்த ஆளு ரியல் லைஃப்ல கன் எடுத்துட்டு மார்பியஸோடைய கண்ணாடியை ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் இன்னொரு லேடி அங்க வராங்க. ஏ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ, அந்த கண்ணாடியை உடைக்க போற? நான் எதுக்கு கண்ணாடியை உடைக்கணும், நான் பீச்ல தானே இருந்தேன்னு அவருக்கு புரியல எது கனவு எது உண்மைன்னு. எங்க அந்த கண்ணாடி உடைஞ்சி மார்பியஸும் ரிலீஸ் ஆகி அவர் கையில இருக்கிற மண்ணை ஊதுன உடனேமே அந்த ரெண்டு பேருமே மயங்கி ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிடுறாங்க. அவ்வளவுதான். இப்ப மார்பியஸ் ரிலீஸ் ஆயிட்டாரு. அவர் ஃபர்ஸ்ட் பண்ற வேலையே அந்த அலெக்ஸோடைய கனவுக்குள்ள போகிறது தான். அலெக்ஸுக்கு வயசாயிடுச்சு. ஆனா இருந்தாலும் கனவுல அலெக்ஸ் ரொம்ப யங்கா இருக்காரு. ஒரு பூனையை ஃபாலோ பண்ணியே வரும் பொழுது அந்த பூனை மார்பியஸா மாறுது. இங்க இவருக்கு தூக்கி வாரி போடுது. நீ ரிலீஸ் ஆயிட்டியா, எப்படி தப்பிச்ச? எத்தனை வருஷங்களா பேசாத மார்பியஸ் இப்ப பேச ஆரம்பிக்கிறாரு. நூறு வருஷமா ஒரு இடத்துல அடைஞ்சு போயிருக்கிறது எப்படின்னு உனக்கு தெரியுமா? என் உலகத்துக்கும் உன் உலகத்துக்கும் எவ்வளவு பெரிய கெடுதலை நீ பண்ணிருக்க தெரியுமா? அதுக்கான பனிஷ்மெண்ட் மோசமான கனவுல மாட்டிக்கிட்டு சாகுன்னு சொல்ல அவ்வளவுதான். அலெக்ஸ் கனவுக்குள்ள போயிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாரு. இங்க ரியல் லைஃப்ல அவர் ஒரு கோமா ஸ்டேஜ் மாதிரி, எழுந்துக்க போறதே கிடையாது. ஆள் அவ்வளவுதான் காலி. எங்க மார்பியஸ் ரிலீஸ் ஆன விஷயம் கொரிந்தியனுக்கும் தெரிய வருது. இதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாவே இருக்க முடியாதுன்னு அவரும் டென்ஷன் ஆகுறாரு. ஏன்னா அவரோட ஹாபியே மனுஷங்களை பிடிச்சி அவங்க கண்ணை நோண்டுறது மட்டும்தான். ஏன்னா அவருக்கு கண்ணுன்னு ஒண்ணு இல்லல்ல, அதனாலதான் பூமியில இருக்கிற எல்லார் கண்ணையும் நோண்டணும்ன்றது அவரோட ஆசை. எங்க மார்பியஸும் கனவு உலகத்துக்கு வந்துட்டாரு. அங்க லூசி இருக்காங்க. மார்பியஸ் எப்படியும் நீங்க வந்துட்டீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மார்பியஸும் எழுந்து அவரோட அழகான உலகத்தை பார்க்கலாம்னு ட்ரை பண்ணா பார்க்க நரகம் மாதிரி அந்த இடமே அழிஞ்சு போயிருக்கு. மார்பியஸ் வந்து இந்த இடத்த பாத்துக்கிறதுக்குன்னு நிறைய கனவுகளை உருவாக்கியிருப்பாரு. அந்த கனவுகள்லாம் பர்சன்ஸ் மாதிரி தான், அந்த கோரியந்தியன் மாதிரி. பல வருஷங்களா உங்களை ஆளையே காணோம், சோ நீங்க இதுக்கப்புறம் வரமாட்டீங்கன்னு உங்களை தேடி சில பேரும் இனிமே கனவு உலகமே வேணான்னு சில பேரும் உண்மையான உலகத்துக்கு போயிட்டாங்கன்னு லூசி சொல்ல இவரு ஷாக் ஆகுறாரு. நம்மளால உண்மையான உலகத்துக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, நான் உங்களை திரும்ப கொண்டு வருவேன், அதோட அழிஞ்சு போயிருக்கிற என்னுடைய ராஜ்யத்தை திரும்ப நான் பழைய மாதிரி ஆக்குவேன்னு அவரு சபதம் எடுக்கிறாரு. அப்படியே அவருடைய அழகான மாளிகைக்கு வராரு. அந்த இடமே செதஞ்சு போய் பாறைகளா இருக்கு. மார்பியஸுக்கு பக்கத்துல லூசியும் இருக்காங்க. மார்பியஸ், நீங்க போனதுக்கு அப்புறம் நம்ம கனவு உலகத்துல என்னென்ன நடந்ததோ அது எல்லாத்தையும் ஒரு நோட்ஸா நான் எழுதியிருந்தேன். ஆனா காலங்கள் போக போக எல்லாமே வெத்து காகிதங்களா மாறிச்சு. இருந்த லைப்ரரி எல்லாமே மறைஞ்சு போயிடுச்சு. என்னால அந்த லைப்ரரிஸை கண்டுபிடிக்க கூட முடியல. உடனே மார்பியஸும் என்னை யாரும் நம்பவே இல்லை, ஆனா நீயாச்சும் நம்பி கூடவே இருக்கியே. ஏன்னா மார்பியஸ் என்னைக்கா இருந்தாலும் நீங்க திரும்ப வருவீங்க அப்படின்னு என் மனசுல தோணிக்கிட்டே இருந்தது. அதனாலதான் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருந்தேன். என்னோட இந்த ராஜ்யத்தை திரும்ப பழைய மாதிரியே நான் ஆக்குறேன்னு மார்பியஸ் அவரோட பவரை யூஸ் பண்ணி இந்த மாளிகையை சரி செய்ய ட்ரை பண்றாரு. கீழே உடைஞ்சு போயிருக்கிற பாறைகள்லாம் அப்படியே மேல பறக்குது. எல்லாமே சரியாகும்னு பார்த்தா சடனா மார்பியஸ் கீழே விழுந்துடுறாரு. அவரால் எதையுமே சரி பண்ண முடியல. இதை பாக்குற லூசியும் மார்பியஸ் நீங்க ரெஸ்ட் எடுக்கணும், நூறு வருஷமா நீங்க சாப்பிடவே இல்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களோட பவர் திரும்ப பழைய மாதிரி ஆகிடும்னு சொல்லும் பொழுது, இல்ல லூசி உனக்கு தெரியல, என்கிட்ட இருந்த சக்தி வாய்ந்த டூல்ஸ், என்னோட சாண்ட் பேக், ரூபி, என்னோட கிரீடம் எல்லாத்தையும் மனுஷங்க எடுத்துக்கிட்டாங்க. என்கிட்ட இப்ப எதுவும் இல்ல, நான் ஒரு சாதாரண ஆளுன்னு சொல்றாரு. அப்படின்னா மார்பியஸ் நம்ம பூமிக்கு போயிட்டு உங்க டூல்ஸை எடுத்தவங்க கிட்ட இருந்து நம்ம அதை கொண்டு வந்துடலாம்ல. ஆனா லூசி என்னோட டூல்ஸ் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த ஆளு கிட்ட இருந்து காணாம போயிடுச்சு. இப்ப அது எங்க யார்கிட்ட இருக்குன்னு த்ரீ இன் ஒன்னுக்கு மட்டும் தான் தெரியும். நம்ம அவங்கள பார்க்கணும். மார்பியஸ் சொல்ற இந்த த்ரீ இன் ஒன்ன்றவங்க ஒரு மூணு லேடிஸ். இந்த மூணு பேருக்கும் பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர்னு நடக்க போற நடந்த எல்லா விஷயமும் தெரியும். என்னோட டூல்ஸ் யார்கிட்ட இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும், நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம்னு மார்பியஸ் சொல்லும் பொழுது லூசி வேணான்னு சொல்றாங்க. ஏன்னா த்ரீ இன் ஒன் ரொம்ப குழப்பமா பேசுவாங்க, கரெக்டான ஆன்சரை சொல்லாம சுத்தி வளைச்சுதான் பேசுவாங்க. அதுக்கு பேசாம உங்க ஃபேமிலி ஆளுங்க கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கலாமேன்னு லூசி ஒரு ஐடியாவை சொல்றாங்க. மார்பியஸ் எண்ட்லெஸ்ன்ற ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவர். அந்த ஃபேமிலியில மொத்தம் ஏழு பேரு, எல்லாருக்குமே வேற லெவல் பவர்ஸ். கண்டிப்பா உங்க டூல்ஸ் பூமியில எங்க இருக்குன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கலாம்னு லூசி சொல்லும் பொழுது, நான் இந்த மாதிரி ஒரு நிலைமையில மாட்டிக்கிட்டு இருக்கிற விஷயம் என்னோட ஃபேமிலிக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தும் என்னை காப்பாத்த யாரும் வரவே இல்லை, அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கவும் நான் விரும்பலன்னு சொல்றாரு. அப்படின்னா ஓகே, ஆனா அவங்கள பார்க்கணும்னா நம்ம ஏதாவது ஒரு பரிசை கொடுக்கணும், அப்பதான் நம்ம கேட்கிற கேள்விக்கே அவங்க பதில் சொல்லுவாங்க. இப்ப மார்பியஸ் கிட்டயும் எந்த பவர்ஸும் இல்ல, கொடுக்க ஒன்னும் இல்ல, என்ன பண்றதுன்னே தெரியாம முழிக்கும் பொழுதுதான் அப்பா அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. லூசி நல்லா ஞாபகப்படுத்திப்பாரு, நம்ம கனவு உலகத்துல நானே முழுசா உருவாக்கின ஏதாவது கனவு இருக்கான்னு கேட்கும் பொழுது அந்த மாதிரி ஒண்ணு இருக்குன்னு லூசியும் மார்பியஸும் ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ். கூடவே ஒரு பெரிய டிராகன் அவங்க வளர்க்குறாங்க. நம்ம தூங்கும் பொழுது நம்ம கனவுல டிராகன் வரும்ல, அது இந்த டிராகன் தான். எப்பவுமே மார்பியஸ் ரெண்டு கிரியேஷனை உருவாக்குவாரு. ஒன்னு ட்ரீம்ஸ், நம்ம கனவுல வர நல்ல விஷயங்கள். இன்னொன்னு நைட் மேர்ஸ், நம்ம கனவுல வர மோசமான விஷயங்கள். இந்த டிராகன்ன்றது நைட் மேர், ஆனா இந்த கனவு உலகத்துல அது குழந்தை மாதிரி ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்கு. மார்பியஸும் லூசியும் அந்த பிரதர்ஸோடைய வீட்டுக்கு வராங்க. அந்த ரெண்டு பிரதர்ஸும் மார்பியஸ பார்த்த உடனேயுமே, மகாராஜா நீங்களா, நீங்க எங்க வீட்டுக்கு வந்ததை எங்களால நம்பவே முடியல. ரகசியங்கள் நிறைஞ்ச என்னோட வீட்டுக்கு வந்து ஒரு காஃபி குடிங்க, மர்மங்கள் நிறைஞ்ச என்னோட வீட்டுக்கு வந்து ஒரு டீயை குடிங்க. நம்ம மகாராஜா மார்பியஸ் உங்க வீட்டுக்கு வந்து காஃபியோ டீயோ குடிக்க வரல, அவருக்கு தேவையானது ஒண்ணு உங்ககிட்ட இருக்கு, அதை வாங்க தான் வந்திருக்காரு. ஐயோ அப்படியா மகாராஜா, இது எல்லாமே நீங்க கொடுத்ததுதான், எது வேணுமோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லும் பொழுது மார்பியஸும் எனக்கு அந்த டிராகன் வேணும்னு சொல்ல எங்க அந்த பிரதர்ஸ் ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க உயிருக்கு உயிரா அந்த டிராகனை வளர்க்குறாங்க. மகாராஜா நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, எங்களை கூட எடுத்துக்கோங்க, ஆனா எங்க டிராகனை மட்டும் விட்டுருங்க ப்ளீஸ். சொன்னா புரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த கனவு உலகத்துல இருக்கிற கனவுகள்ல நானே முழுசா உருவாக்குனது அந்த டிராகனை மட்டும்தான். அதுக்குள்ள என்னோட சக்தி ஒரு துளியாவது இருக்கும். அதை யூஸ் பண்ணி இந்த கனவு உலகத்தை திரும்ப நான் பழைய மாதிரி மாத்துவேன்னு அவரு சொல்றாரு. அந்த பிரதர்ஸுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படியே சோகமா போயிடுறாங்க. மார்பியஸும் அந்த டிராகன் பக்கத்துல போறாரு. அந்த டிராகன் பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு. இந்த கனவு உலகத்துக்காக நீ பண்ற இந்த தியாகத்தை நான் மறக்க மாட்டேன்னு மார்பியஸ் சொல்லி அந்த டிராகனையே ஒரு மணல் மாதிரி ஒரு பவர் சோர்ஸா அவரு வச்சுக்கிறாரு. சோ மார்பியஸும் லூசியும் அங்க இருந்து போனதுக்கு அப்புறம் இந்த பிரதர்ஸ் அண்ணன் தம்பிங்க இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப சோகமா இருக்காங்க. அண்ணங்காரன் தம்பிய போட்டு தள்ளிடுறான், அவர் அங்கேயே இறந்து போயிடுறாரு. எங்க மார்பியஸும் லூசியும் கனவு உலகத்துல இருக்கிற நதி கிட்ட வராங்க. அந்த நதி பார்க்க ரொம்ப டார்க்கா இருக்கு. மார்பியஸ் இது ரொம்ப ஆபத்தானது, இந்த தண்ணிக்குள்ள போகாதீங்க, நீங்க இருக்கிற வரைக்கும் இந்த நதி ரொம்ப கிளீனா இருந்தது, நீங்க போனதுக்கு அப்புறம் இது கருப்பா மாறிடுச்சு. ஆனா மார்பியஸ் அதெல்லாம் கேட்காம டிராகன் கிட்ட இருந்து எடுத்த அந்த கொஞ்சோண்டு சக்திய அந்த வாட்டர்ல போடுறாரு. சடனா அந்த வாட்டர்ல மார்பியஸோட ரிஃப்ளெக்ஷன் தெரியுது. ஆனா பார்க்க ரொம்ப ஈவிலா இருக்கு. மார்பியஸும் அதை தொடலான்னு போகும் பொழுது டக்குன்னு அது கையை பிடிச்சி தண்ணிக்குள்ள மார்பியஸ கொண்டு போகுது. நான் உருவாக்குன கனவுகளுக்கே என்னையே அடையாளம் தெரியல, அதுங்களோட மாஸ்டர் யாருன்னு நான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி தண்ணிக்குள்ள அவரு போறாரு. இங்கிருந்து அவரால உண்மையான உலகத்துல இருக்கிற மனுஷங்களுடைய கனவுக்குள்ள அவரால போக முடியும். இப்ப அவரு த்ரீ இன் ஒன்ன பார்க்க போகணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசை கொடுக்கணும். ஆனா இவர்கிட்ட எதுவும் இல்ல. அதனால மனுஷங்களுடைய கனவுக்குள்ள போயிட்டு அங்க இருக்கிற பொருள் எல்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. கம்போடியா விவசாயியுடைய கனவுக்குள்ள ஒரு கிராஸ் ரோடு இருக்கு. இந்த மார்பியஸோட கை வந்து அப்படியே அந்த ரோட்டை பிச்சு எடுக்குது. அப்புறம் ஒரு ஜாப்பனீஸ் பொண்ணுடைய கனவுக்குள்ள போறாரு. அங்க தூக்கு மேடையா அவரு எடுத்துக்கிறாரு. அண்ட் கடைசியா வேற ஒரு மனுஷனுடைய கனவுக்குள்ள போயிட்டு அங்க ஒரு பாம்பு இருக்கு. இந்த பாம்புன்றது வாழ்க்கை மரணத்துடைய மாற்றத்துக்கான ஒரு சிம்பிள். அந்த பாம்பு அப்படியே மார்பியஸ் அட்டாக் பண்ண வருது. மார்பியஸ் அழகா அவரோட கோட்ல பிடிச்சுக்கிறாரு. அதோட அங்க ஒரு முட்டை இருக்கு, அதையும் மார்பியஸ் எடுத்துக்கிறாரு. அப்புறம் மார்பியஸ் கனவு உலகத்துக்கே வந்துடுறாரு. அதுக்கப்புறமா த்ரீ இன் ஒன்ன பார்க்க போறாங்க. இந்த த்ரீ இன் ஒன்னுன்றவங்க மூணு லேடிஸ் பார்க்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்காங்க. இவங்களுக்கு பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர்னு எல்லாமே தெரியும். இந்த மார்பியஸ் எதுக்காக நம்ம கிட்ட வந்திருக்காருன்ற விஷயமும் அவங்களுக்கு தெரியும். ஆனா தெரியாத மாதிரியே என்ன விஷயம்னு கேக்குறாங்க. சோ மார்பியஸ் பேசுறதுக்கு முன்னாடி மனுஷங்களுடைய கனவுல இருந்து கொண்டு வந்த ஒரு பாம்பை த்ரீ இன் ஒன் கிட்ட கொடுக்குறாரு. அதான் அந்த த்ரீ இன் ஒன்ல ஒரு லேடி கையில வாங்கிக்கிறாங்க. சரி வளர்க்க போறாங்கன்னு பார்த்தா நேரா அந்த பாம்பு அவங்க வாய்க்குள்ள போகுது, முழுசா தின்னுடுறாங்க. இந்த த்ரீ இன் ஒன்ல ஒருத்தங்க சாப்பிட்டாலே மிச்சம் ரெண்டு பேரும் சாப்பிட்ட மாதிரி. அந்த பாம்பை தின்னுட்டு மார்பியஸ் நீ எங்க கிட்ட மூணு கேள்விகளை கேட்கலாம், அந்த மூணு கேள்விகளுக்கு நாங்க ஒரு ஒரு பதில தான் சொல்லுவோம், உன்னோட கேள்வி என்னன்னு கேக்குறாங்க. மார்பியஸும் கேட்க ஆரம்பிக்கிறாரு, என்னுடைய மணல் பை அந்த சாண்ட் பேக் எங்க? அந்த த்ரீ இன் ஒன்ல ஒரு லேடி பதில் சொல்றாங்க, உன்னோட மணல் பை லண்டன்ல இருக்கு, ஜுவானான்ற ஒரு பொண்ணு கிட்ட இருக்கு, அவளுக்கு என்னோட மணல் பையோடைய சக்தி எல்லாம் தெரியுமான்னு கேட்கும் பொழுது மார்பியஸ் ஒரு கேள்விக்கு ஒரு பதில் மட்டும்தான், அடுத்த கேள்வியை கேளுன்னு சொல்ல என்னோட கிரீடம் எங்க இருக்குன்னு அடுத்த கேள்வி அவர் கேட்கிறாரு. அதுக்கு இன்னொரு த்ரீ இன் ஒன் லேடி பதில் சொல்றாங்க, உன்னோட கிரீடம் ஒரு பொண்ணு கிட்ட இருந்தது, அந்த பொண்ணு அந்த கிரீடத்தை சாத்தான் கிட்ட கொடுத்துட்டு சாத்தான் கிட்ட இருந்து ஒரு சக்தி வாய்ந்த செயினை வாங்கிக்கிட்டா. என்னோட கிரீடம் சாத்தான் கிட்ட இருக்கா, எந்த சாத்தான்னு கேட்கும் பொழுது மறந்துட்டியா மார்பியஸ், ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தான், கடைசி கேள்வியை கேளு. மார்பியஸும் அவரோட லாஸ்ட் கேள்வியை கேட்கிறாரு, என்னோட ரூபி எங்கன்னு. இந்த மார்பியஸ் பூமியில மாட்டிக்கிட்டு இருக்கும் போது அங்க ஒரு மந்திரவாதி இருப்பாரு. அவரோட ஒய்ஃப் வந்து மார்பியஸோட எல்லா பொருளையும் எடுத்துட்டு போயிடுவாங்கல்ல, அந்த லேடிக்கு ஜானின்னு ஒரு பையனும் பிறப்பான். அந்த பையன் கிட்ட தான் அந்த ரூபி இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு இவர் கேட்கும் பொழுது மார்பியஸ் நீ கேட்க வேண்டிய மூணு கேள்விகளும் முடிஞ்சிருச்சு, நாங்க போறோன்னு அங்கிருந்து பயங்கரமா கத்திட்டு த்ரீ இன் ஒன் மறைஞ்சு போயிடுறாங்க. இது எல்லாத்தையும் அந்த லூசின்ற பொண்ணும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கீழே ஒரு முட்டையை பாக்குறாங்க. மகாராஜா இதை நீங்க த்ரீ இன் ஒன் கிட்ட கொடுக்கலையான்னு கேட்கும் பொழுது இதை நான் அவங்களுக்காக கொண்டு வரல, அந்த அண்ணன் தம்பி கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்ல, அதான் அண்ணன்காரன் தம்பிக்காரனை கொன்னுட்டானே, ஆனா அந்த தம்பிக்காரன் இன்னும் சாகவே இல்ல. அண்டர்டேக்கர் மாதிரி மண்ணை பொழந்துக்கிட்டு தம்பிக்காரன் வெளியே வரும் பொழுதுதான் பக்கத்துல ஒரு முட்டை இருக்கிறத பாக்குறாரு. அதை எடுத்துக்கிட்டு நேரா அண்ணனையும் பாக்குறாரு. அண்ணா இதை பாத்தியா, புது முட்டை, நீ தானே கொண்டு வந்து வச்ச, நான் எதுக்காக நான் கொண்டு வந்து வைக்கணும், ஏன்னா நீ என்ன சாகடிச்சிட்டல, சமாதானப்படுத்துறதுக்காக கொண்டு வந்து வச்சிருப்ப, உன்னை நான் அது வரைக்கும் ஆயிரம் தடவைக்கு மேல கொண்டு இருப்பேன், எப்பவுமே நான் மன்னிப்பு கேட்டதே கிடையாது, இப்ப நான் அதை கொண்டு வந்து வைக்கிறேனா அப்படின்னு இவங்க பேசும்பொழுது அந்த முட்டை ஆட ஆரம்பிக்குது. அதுக்குள்ள ஒரு டிராகன் குட்டி வருது. இது அந்த தம்பிக்காரனும் பார்த்து வா இது வேற லெவல்ல இருக்கு, இதுக்கு பேரு நான் வந்து ஏர்வின்னு வைக்க போறேன். உடனே அந்த அண்ணன்காரனும் டேய் டிராகன்னாவே பேரு ஜீல தான் ஆரம்பிக்கணும், அப்படியா சொல்ற, கோவின் நீ சொன்ன மாதிரி ஜியோ வந்துருச்சு, எனக்கு பிடிச்ச ஏர்வினும் இருக்கு, சோ கோவின்னு வைக்கலாம்னு இவங்க பேசும்பொழுது திரும்பவும் அண்ணன்காரன் தம்பியை போட்டு தள்ளிட்டு கொண்டு போய் புதைச்சிடறான். அடுத்த நாள் தம்பிக்காரன் திரும்பவும் அண்டர்டேக்கர் மாதிரி எழுந்துக்க அங்க அந்த குட்டி டிராகன் பறந்து வருது. ஏய் ஏர்வின் எப்படி இருக்க? ஓ உன்னோட பேர் கோவின் தானே, பரவாயில்ல விடு, என் அண்ணன் இருக்கும்போது நான் அப்படி கூப்பிடுறேன், ஆனா எனக்கு ஏர்வின் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. என் அண்ணன் ரொம்ப மோசமானவனா கிடையாது, என்னை சாகடிக்கும் பொழுது அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான், அதனால அவன் கையால நான் அடிக்கடி செத்து திரும்ப நான் உயிரோட வந்துருவேன், எப்பவுமே பகல்ல என்ன கொல்ல மாட்டான், அதனால வா நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது சாப்பிடலான்னு அந்த டிராகன் கூட பேசிக்கிட்டே தம்பிக்காரனும் வீட்டுக்கு போறாரு. இந்த டைம்ல தி சாண்ட் மேன் கனவுகளுடைய அரசன் நம்மளோட மார்பியஸ் பூமிக்கு போக போறாரு. அங்க லண்டன்ல இருக்கிற ஜானாவை மீட் பண்ணி அவங்க கிட்ட இருக்கிற மணல் பைய வாங்கணும் அப்படின்றது தான் அவரோட பிளானே. போன தடவை இவர் பூமிக்கு போகும்பொழுது இந்த லூசி வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம திரும்ப வந்துருவீங்களான்னு கேட்டாங்க. அந்த வாய்க்கு ஏத்த மாதிரியே நூறு வருஷம் மாட்டிக்கிறாரு. இப்ப அவரு லண்டனுக்கு போகலான்னு பார்த்தா திரும்பவும் வாயை வைக்க வரா. அதாவது அரசே நான் என்ன சொல்ல வரேன்னா நீங்க போங்க, உங்க கூடவே ஒரு பறவையும் கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாரு. சடனா மார்பியஸுக்கு அவரோட பறவை ஜெசமியோடைய ஞாபகம் வருது. என் கண்ணு முன்னாடியே என்னோட ஜெசமியை கொன்னுட்டாங்க, இன்னொரு பறவையும் கொண்டு போய் சாகடிக்க நான் விரும்பல, எனக்கு யாரும் வேணா, நான் மட்டும் தனியா போறேன்னு அங்கிருந்து மார்பியஸ் போயிடுறாரு. இந்த நேரத்துல பூமியில ஒரு லேடி விதவிதமா லாங்குவேஜ பேசிக்கிட்டு பெரிய பெரிய பொருள் எல்லாம் விக்கிற புரோக்கர் வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த லேடி வேற யாரும் இல்ல, நம்ம மந்திரவாதி கிட்ட இருந்து மார்பியஸோட பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாங்கல்ல அவங்க தான் இது. எப்படியும் உங்களுக்கு ஒரு நூறுல இருந்து நூத்தி இருபது வயசு இருக்கும், ஆனா இன்னும் சாகாம கொஞ்சம் ஏஜ் ஆயிருக்காங்க, அவ்வளவுதான். இவங்களோட பேரு ஏத்தல். இந்த மாதிரி ஒரு லைஃப் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க வீட்டுக்கு ஒரு ஆள் வராரு, அது கோரந்தியன் தான். ஏத்தலுக்கு எதுவும் புரியல, யார் நின்னு கேட்கும் பொழுது நான் யாருன்னு உனக்கு தெரியாது, ஆனா நீ யாருன்னு எனக்கு தெரியும். நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீ ஒரு மந்திரவாதிக்கு பொண்டாட்டியா தானே இருந்த, அந்த மந்திரவாதி பேஸ்மெண்ட்ல ஒரு ஆளை அடைச்சு வச்சிருந்தான்ல மார்பியஸ், அவன் இப்ப தப்பிச்சிட்டான், அவனால நம்ம ரெண்டு பேர் உயிருக்கும் ஆபத்து. என்னது என்னோட உயிருக்கு ஆபத்தா? நான் அவனை எதுவும் பண்ணவே இல்லையே. நீ எதுவும் பண்ணவே இல்லதான், ஆனா அவனோட பொருளை நீ அந்த மந்திரவாதி கிட்ட இருந்து சுட்டுட்டு போயிட்ட, அதனால உன்னை தேடி வந்து கொள்ளுவான். ஏத்தலுக்கும் புரிய வருது நம்ம ஒரு ஆபத்துல இருக்கோம்னு. சரி அந்த மார்பியஸோட பொருள்லாம் எங்கன்னு கேட்கும் பொழுது அந்த கிரீடம் மணல் பை அது ரெண்டுத்தையும் நான் அமெரிக்காவுக்கு வந்த உடனேயுமே வித்துட்டேன். அப்ப அந்த ரூபி அது என்னோட பையன்கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா உன்னோட பையன் எங்க இருக்கான்னு கொரிந்தியன் கேட்கும் பொழுது அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், அந்த மார்பியஸ் வந்தாலும் அவனை எப்படி தடுக்கணும்னு எனக்கு தெரியும்னு இவங்க நெக்கலா பேச, பேசுமா நீ என்ன வேணாலும் பேசு, ஆனா உண்மையை பேச மாட்டல, பரவாயில்ல, ஆனா உன்னோட கண்ணு என்கிட்ட பேசும், அதை நோண்டி எடுத்துட்டேன்னு வச்சுக்குவேன் எல்லா விஷயமும் எனக்கு தெரிய வரும்னு கையில கத்தி எடுத்துக்கிட்டு ஏத்தலுடைய கண்ணை நோண்டலான்னு வரும் பொழுது இந்த ஏத்தல் கழுத்துல ஒரு செயினை போட்டிருக்காங்க. அந்த செயினை கொரிந்தியன் பார்த்த உடனேமே அங்கேயே பஸ்பமா அழிஞ்சு போறாரு. இந்த செயின் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏன்னா இது சாத்தானுடைய செயின். ஏத்தலுடைய எதிரிகள் இந்த செயினை பார்த்தாங்கன்னா அழிஞ்சு போயிடுவாங்க. அதோட இந்த செயினாலதான் ஏத்தல் கொஞ்சம் இளமையாவே இருக்காங்க. த்ரீ இன் ஒன் சொல்லிருப்பாங்கல்ல, ஒரு பொண்ணு மார்பியஸோட கிரீடத்தை சாத்தான் கிட்ட கொடுத்துட்டு ஒரு செயினை வாங்கியிருக்கானு, அது ஏத்தல் தான். மார்பியஸோட கிரீடத்தை கொடுத்துட்டு இந்த செயினை வாங்கியிருக்காங்க. இப்ப ஏத்தலுக்கு புரிய வருது மார்பியஸ் கண்டிப்பா அந்த பொருளை தான் தேடி நம்ம கிட்ட வருவான். ஏன்னா ரூபி வந்து இவங்களோட பையன் கிட்ட தான் இருக்கு. அதனால அந்த பையனை பார்க்க போறாங்க. அவரு வயசாகி போயிருக்காரு. அவரோட பேரு ஜானி. இந்த ஜானி அவங்க அம்மாவுடைய முகத்தை பார்த்து கூட பேச மாட்டாரு. ஆனா அந்த ஏத்தல் வந்தது ஒரு முக்கியமான விஷயம். ஜானி அந்த ரூபியை பத்தி நான் உங்ககிட்ட பேசணும்னு அவங்க ஏதோ ஒரு விஷயத்த பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஏத்தல் கழுத்துல போட்டிருக்கிற அந்த சாத்தானுடைய செயின்னால அழிஞ்சு போன கோரந்தியன் இப்ப கனவு உலகத்துல இருந்து கண்ணை முழிச்சு எழுந்துக்கிறாரு. அங்க லூசியும் இருக்காங்க. என்னப்பா ரொம்ப நாள் கழிச்சு இங்க வந்திருக்க, எனக்கு என்ன ஆசையா இங்க வர்றதுக்கு, திரும்ப நான் பூமிக்கு தான் போக போறேன், எல்லாரு கண்ணையும் நோண்ட போறேன். ஆனா கோரந்தியன் நம்மளோட மகாராஜா திரும்ப வந்துட்டாரு, அது எனக்கும் தெரியும், அவர் பூமிக்கு தானே போயிருக்காரு. ஆனா நீ ஒரு நைட் மேர், நீ கனவு உலகத்துல மட்டும்தான் இருக்கணும், நீ பூமிக்கு போக கூடாது. என்னைக்காவது நீ சுதந்திரத்தை ஃபீல் பண்ணிருக்கியா? அந்த உலகத்துக்கு வா, நீ சுதந்திரமா இருக்கலாம். அதோட மார்பியஸ் ஒரு சுயநலமானவர். அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட லைஃப் அவரோட வாழ்க்கை மட்டும்தான், நம்மளை பத்தி எந்த கவலையும் இல்ல. நீ சொல்றது உண்மை இல்ல கோரந்தியன், அவர் உன்னை தேடி வருவாரு, உன்னை அழிப்பாருன்னு சொல்லும் பொழுது வரட்டும் வரட்டும், யார் அழிய போறாங்கன்னு நீயும் பார்க்க தான் போறேன்னு கோரந்தியன் சொல்லிட்டு அப்படியே அங்கிருந்து உண்மையான உலகத்துக்கு டிராவல் பண்ணி போய்.